வணக்கம். 7 தலைமுறை பாவங்களை தீர்க்கும் அதிசயம். எந்த தலைமுறையில் செய்த பாவம் என்றாலும் அது விடாமல் நம்மை திரும்ப தாக்கும் என்று எல்லோராலும் நம்பப்படுகிறது. அப்படி தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்க்கும் அதிசயம் அரிசி மாவில் இருப்பதாக கூறப்படுகிறது. சனிக்கிழமை அன்று பச்சரிசியை ஒரு பிடி கையில் அள்ளி நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். பின்னர் விநாயகரை 3 முறை சுற்றி பச்சரிசி மாவினை விநாயகரை சுற்றி போட வேண்டும். அந்த அரிசி மாவினை எறும்புகள் தூக்கிச் சென்று மழைக்காலத்தில் சாப்பிடுவதற்காக சேமித்து வைத்துக் கொள்கின்றன. எறும்பின் எச்சில் பட்டதும் அரிசியின் கெடும்தன்மை நீங்கிவிடும். அரிசியை சாப்பிட எறும்புகள் 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் என்பதால் அதுவரை அந்த அரிசி கெடாமல் இருக்கும். இப்படி எறும்புகள் சாப்பிடுவதை 30 முக்கோடி தேவர்கள் பார்த்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும் என்பதால் இப்படி அடிக்கடி எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். சனி பகவானின் தொல்லைகள் கூட நம்மை அண்டாது என்று கூறப்படுகிறது. ஒரு எறும்பு இந்த அரிசி மாவை சாப்பிட்டாலும் 108 பிராமணர்களுக்கு உணவளித்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. மேலும் சனி பகவானால் ஏற்படும் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி மற்றும் அனைத்து பாவங்களும் நீங்கும். அதாவது நாம் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இதை நம் வீட்டிலும் செய்யலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.